தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கண்ணீர் கடலில் ரசிகர்கள், கண்ணீர் கடலில் ரசிகர்கள். பிரபல தமிழ் திரைப்பட நடிகர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். இவர் கர்நாடகாவை சார்ந்தவர். தமிழ் திரைப்படத்தில் நடிக்க ஆரம்பித்தார். பின்பு தனக்கென ஒரு ரசிகர் பட்டாளத்தை உருவாக்கினார். 1996ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டப்பேரவை மற்றும் பாராளுமன்ற தேர்தலில் முக்கிய பங்காற்றினார். செல்வி ஜெயலலிதாவை எதிர்த்து கடுமையான அறிக்கைகள் வெளியிட்டார். திமுக கூட்டணிக்கு ஆதரவு தெரிவித்தார். திமுக கூட்டணி அமோக வெற்றி பெற்று ஆட்சியை பிடித்தது. அரசியலுக்கு வருவார் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அரசியலை தவிர்த்து வாழ்ந்தார். மீண்டும் செல்வி ஜெயலலிதா மறைவுக்கு பின்பு தான் 234 தொகுதிகளிலும் வேட்பாளர்களை நிறுத்துவேன் என்று அறிவித்தார். தனிக்கட்சி துவங்குவதற்கான எல்லா ஏற்பாடுகளையும் செய்தார். 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற தமிழக சட்டப்பேரவைத் தேர்தலில் இவர் புதிய கட்சி ஆரம்பித்து தேர்தலை சந்திப்பார் என்று கூறப்பட்டது. ஆனால் தேர்தல் அறிவிப்புக்கு ஒரு சில நாட்களுக்கு முன்பாக தான் அரசியலுக்கு வரவில்லை என்றும் தனக்கு சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை செய்திருப்பதால் தீவிர சுற்றுப்பயணம் செல்ல முடியாது எனவும் தெரிவித்துவிட்டு அரசியலிலிருந்து ஒதுங்கி கொண்டார். அதற்கு பின்பு இவருக்கு தாதா சாஹேப் பால்கே விருது வழங்கப்பட்டது. திரைப்படங்களில் கவனம் செலுத்தி வந்தார். இந்த சூழ்நிலையில் நேற்றைய தினம் அவர் திடீர் உடல்நலக் குறைவினால் சென்னை அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவருக்கு வயிற்று வலி, நெஞ்சுவலி இருப்பதாக கூறப்பட்டது. பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டது. இதய நிபுணர்கள் சிகிச்சை அளித்தனர். அவருக்கு நேற்றைய தினம் அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படுகிறது. அவர் ஐசியூவில் தீவிர சிகிச்சை பெற்று வருகிறார். இன்னும் ஒரு சில நாட்களில் ஐசியூவிலிருந்து சாதாரண வார்டுக்கு மாற்றப்படுவார் என்று கூறப்படுகிறது. 70 வயதுக்கு மேற்பட்டோருக்கு செய்யப்பட வேண்டிய அதிநவீன அறுவை சிகிச்சை ரஜினிகாந்துக்கு செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. ரஜினிகாந்த் இன்னும் ஒரு சில நாட்களில் வீடு திரும்புவார் என்று கூறப்படுகிறது. அவரது உடல்நிலை குறித்து ரஜினி ரசிகர்கள் மிகுந்த கவலை கொண்டுள்ளனர். ஆலயங்களில் பிரார்த்தனை செய்து வருகின்றனர்.